சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பொழுது அவர் தனது ஆட்சியின் கீழ் நெடுஞ்சாலைத்துறையில் மிகப்பெரிய ஊழலை செய்ததாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கானது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து விசாரணையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவினர்கள் இந்த வழக்கை பதிவு செய்தார்கள். தற்பொழுது இந்த வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்றத்தில் மிக முக்கியமான ஆவணங்களை சிபிஐ துறையினர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருப்பதாகவும், இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்த போதிலும் கூட அவர் செய்த ஊழல் வழக்கில் நிச்சயம் தண்டனை கிடைத்து விட்டால் ஒன்று அவரது சொத்துக்கள் பறிபோகும், அதிக அளவு வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை வைத்திருந்ததாக கூடுதலான ஆவணங்களையும் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் சிபிஐ துறை அதிகாரிகள். இந்த நிலையில்தான் சிபிஐயிடம் ஒப்படைக்க லஞ்ச ஒழிப்பு துறையினருக்கும் உயர்நீதிமன்றம் உத்தரவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே கிடைக்காத காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறியிருக்கிறது. இந்த வழக்கானது நெடுஞ்சாலைத்துறையில் மிக மோசமான ஊழலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ததாக அப்பொழுதே எதிர்க்கட்சியினர் சொல்லிதான் பிரச்சாரங்களை மேற்கொண்டு தற்பொழுது அரியணையில் ஏறியிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடியை விட பல கோடி ஊழல்களை செய்து கொண்டிருப்பவர்கள் திமுகவினர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, நாளை இந்த வழக்கு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக ஆஜராக வேண்டும். இந்த நிலையில்தான் இந்த வழக்கில் எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தீர்ப்பு வந்துவிட்டால் நிச்சயம் இது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறிவிடும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது உதவியாளரிடம் கேட்டறிந்த பொழுது இந்த வழக்கானது நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்றும் அவரது உதவியாளர் மூலமாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கானது நாளை காலை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது. எப்படியும் பாஜக கூட்டணியில் இருப்பதால் இந்த வழக்கை ஒன்று தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்து இந்த வழக்கை தேர்தல் முடிந்த பிறகு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளும் விதமாக செய்வார்கள் என்ற தகவல்தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்கேற்ப நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாலை ஊழல் செய்தால் நிச்சயமாக அதற்கான தண்டனை அவருக்கு எத்தனை ஆண்டுகள் கொடுக்கலாம், அவரது சொத்துக்களில் அதிகப்படியான ஊழல் இருந்தால் அது பறிமுதல் செய்யப்பட்டு யாருக்கு வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.